இன்னைக்கு மூலிகையா நம்ம பார்க்குற பல விஷயங்கள் ஒரு காலத்துல நம்ம முன்னோர்களால கீரைகளா அன்றாடம் பயன்படுத்தினது தான். காலப்போக்கில் நாம அதனோட பலன்களையும் மறந்துட்டோம், பயன்களையும் கைவிட்டுட்டோம். தன்னோட 35வது வயசுலேயே தனக்கு தொடர் கைவலி தொந்தரவு வர இனி வாழ்நாள் முழுக்க அதுக்கு மாத்திரைகள் எடுக்க விரும்பாத திரு ராமமூர்த்தி அதன் பின் தன்னோட கவனத்தை மூலிகை கீரைகளோட தேடுதல்ல செலுத்தி அதை வளர்க்கவும் ஆரம்பிச்சு இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் சேத்துப்பாக்கம்ங்கிற கிராமத்துல இருக்கிற தன் தோட்டத்துல 365 வகை கீரைகளை அவரே வளர்த்து அதை பாரம்பரிய அரிசிகளோட சேர்த்து பாவனை முறையில விதவிதமான கஞ்சி வகைகளை செஞ்சு ஜோதி ஆர்கானிக்ஸ்ங்கிற பேர்ல விற்பனை செய்யறாரு. தனித்துவமான முறையில இவர் செய்யற இந்த கஞ்சி வகைகள் பலருடைய நாட்பட்ட உடல் தொந்தரவுகளை சரி செய்ய இவருடைய வாடிக்கையாளர்கள் மத்தியில கஞ்சி வைத்தியர்ங்கிற பெயரும் இவருக்கு வந்துச்சு. கஞ்சி வகைகள் மட்டும் இல்லாம சாதப்பொடி, மூலிகை சூப் பொடின்னு 40க்கும் மேற்பட்ட பொருட்களை பல உடல் தொந்தரவுகளுக்கு நிரந்தர தீர்வு காண்ற வகையில செஞ்சு கொடுக்கிறாரு இந்த கஞ்சி வைத்தியர்.
கஞ்சி என்னாலே முதல்ல நினைவுக்கு வர்றது வந்து அது ஒரு கேவலமான உணவுன்ற மாதிரி. ஆனால் ஆரோக்கியத்தின் முதல் அடித்தளமே வந்து கஞ்சி தான்.